Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா பூரி கிழங்கு மசாலா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். எத்தனையோ விதமான பூரி கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி பூரி கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பூரி கிழங்கு மசாலாவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்கு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. கடலை மாவை விட நீங்கள் பொட்டுக்கடலை மாவு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நாலு பச்சை மிளகாவை நீள நீளமாக கீறி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம், தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு மல்லித்தழை சின்ன சின்னதாக நறு நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம இதை வச்சு தான் அன்றைக்கி பூரி கிழங்கு மசாலா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பூரி கிழங்குக்கு நாலு உருளைக்கிழங்க ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். நமக்கு ரெண்டு விசில் விட்டுருச்சு. இப்போ நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு ரெண்டு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு நம்ம குக்கர்லேருந்து எடுத்து பாத்திரத்தில் மாற்றி வச்சாச்சு. பாருங்கள், நம்ம இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம்ல, இப்போ தோல் உரித்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம தோல் உரித்து வச்சாச்சு. இப்போ இதை மசிச்சுக்கோங்களா. பாருங்கள் பாருங்கள் நம்ம இப்போ உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பூரிக்கிழங்கு மசாலாவுக்கு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சாச்சு. நமக்கு நல்லா கடாய் ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், சோம்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நமக்கு கடுகு உளுந்தம்பருப்புலாம் நல்லா பொடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வச்சுருந்தாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இஞ்சி பூண்டு வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, அப்போ அது நமக்கு இதில் டேஸ்ட் இருக்கும். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் தக்காளி வெங்காயம்லாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு பாருங்கள். நமக்கு நல்லா கொதி வரட்டும். நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா வேக வச்சாச்சு. உருளைக்கிழங்க மசிச்சு வச்சுருக்கோம்ல, அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். மசிச்ச வச்ச உருளைக்கிழங்க இதில் சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு சூப்பரான டேஸ்டான பூரிக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு உருளைக்கிழங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு நம்ம வச்சுருக்கோம்ல, இப்போ அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு சூப்பரான பூரிக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிரும். நம்ம இப்போ பொட்டுக்கடலை மாவு வச்சுருக்கோம்ல, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் கடலை மாவை விட பொட்டுக்கடலை மாவு சேர்த்து நீங்கள் இந்த பூரிக்கிழங்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இது ஹோட்டலில் வைக்கிற மாதிரி பூரிக்கிழங்கு. பாருங்கள், கட்டி இல்லாமல் அப்படியே கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக கிழங்கு பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம பொட்டுக்கடலை மாவு நம்ம கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பூரி கிழங்கு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், நமக்கு சூப்பரான பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை பூரி கிழங்கு மசாலா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஹோட்டல் மாடலில் வச்சுருக்கோங்க நம்ம இன்றைக்கி பூரி கிழங்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி நம்ம பாருங்கள், நமக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நமக்கு டேஸ்டான பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஹோட்டல் டேஸ்ட்டில் நம்ம இன்றைக்கி பூரி கிழங்கு வச்சுருக்கோம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நமக்கு சூப்பரான பூரிக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இங்கே நமக்கு சூப்பரான பூரி கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஹோட்டல் டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம வீட்டில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பூரி சூப்பராக வந்துருச்சு பாருங்க. பாருங்கள், நமக்கு சூப்பராக பூரி வந்துருச்சு பாருங்கள்.
பாருங்கள் நமக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பூரி நல்லா புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்க. சூப்பராக நமக்கு பூரி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்கள் எப்படி பூரி புஸ்ஸுன்னு வந்திருக்கு பாருங்க. யாருக்கெல்லாம் பூரி பிடிக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி பூரி செஞ்சு இந்த மாதிரி பூரி கிழங்கு சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள் பூரி புஸ்ஸுன்னு இருக்குது பாருங்க. யாருக்கெல்லாம் பூரி பிடிக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.